வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
ஆர்ஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பில் டிஆர் ராமண்ணா குலேபகாவலி என்கின்ற ஒரு படத்தை தயாரித்து இயக்கினார். இந்த படத்தில் மக்கள் திலகம் புலியுடன் மோதும் ஒரு சண்டை காட்சி படமாக்கப்பட்டது. அப்போது நிகழ்ந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை உங்கள் முன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த சண்டை காட்சியை ஒளிப்பதிவாளர் டி.கே. ராஜாபாதர் என்பவர் படமாக்கி கொண்டிருந்தார். ஸ்டுடியோவில் உள்ள ஒரு மைதானத்தில் 15 அடி குழி தோண்டி ஒரு பள்ளம் வெட்டப்பட்டது. இந்த பள்ளத்தில் புலி இறக்கிவிடப்பட்டு மக்கள் திலகம் புலியுடன் மோதுவதற்கு தயாராக இருந்தார். ஏதாவது அசம்பாவித சம்பவம் நிகழாமல் இருக்க அந்த புலியின் பயிற்சியாளர் பள்ளத்தின் ஒரு ஓரத்தில் கேமராவில் தெரியாத அளவிற்கு நின்று கொண்டிருந்தார். முதலில் மக்கள் திலகம் புலியை சீண்டுவது போல காட்சிகள் படமாக்கப்பட்டது. பின்னர் பள்ளத்திலிருந்து மேலே வந்த புலியுடன் மக்கள் திலகம் மோதுவதாக காட்சியை உருவாக்க படக்குழுவினர் திட்டமிட்டிருந்தனர். ஆனால் சற்றும் யாரும் எதிர்பார்க்காத விதமாக பள்ளத்திலிருந்த அந்த புலியோ எகிரி பாய்ந்து மேலே தாவியதால் அனைவரும் அச்சம் அடைந்தனர். இதனையடுத்து உதவி கேமராமேன், டைரக்டர், டைரக்டருடைய நண்பர் அனைவரும் சிதறி ஓடினார்கள். மக்கள் திலகம் திரும்பி பார்ப்பதற்குள் யாரும் காணவில்லை. இதனிடையே 15 அடி குழிக்குள் இருந்த புலி பயிற்சியாளர் அச்சத்துடன் இருந்தார். இதனை கண்ட மக்கள் திலகம் அவரை கயிறு கட்டி பத்திரமாக மேலே இழுத்தார். மேலும் புலி தன்னை தாக்காமல் இருக்க மக்கள் திலகம் அந்த கிரேன் ஓரத்தில் ஒரு மூலையில் நின்று கொண்டு துப்பாக்கியில் குறிவைத்து பார்த்து கொண்டிருந்தார். மக்கள் திலகத்தின் இந்த துணிச்சலை பார்த்து டைரக்டர் டிஆர் ராமண்ணா, ஒளிப்பதிவாளர் டி.கே. ராஜாபாதர் மற்றும் டிஆர் ராமண்ணாவின் நண்பர் ஆகியோர் மிகவும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். இந்த திரிலான சம்பவத்தை என்னால் இன்று கூட மறக்க முடியவில்லை என்று ஒளிப்பதிவாளர் டி.கே. ராஜாபாதர் ஒரு பேட்டியின் போது தெரிவித்தார்.
மக்கள் திலகம் புலியுடன் மோதும் இந்த சண்டை காட்சிக்காக குலே பகாவலி படத்தை மீண்டும் மீண்டும் பார்த்த அந்நாளைய ரசிகர்களும் உண்டு. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.